ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு தலைவாழை இலை போட்டு முழு கோழியை சுட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். தந்தூரி வச்சு எப்படி செய்யறது நம்ம இன்றைக்கி ரெசிபியில் பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லோரும் ரிலேஷன் வந்திருக்காங்க. எல்லோரும் கும்பலாக சேர்ந்து கூட்டாஞ்சோறு சமைக்கிற மாதிரி நல்லா சமைச்சு சாப்பிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரெண்டு பக்கமும்.
உள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நான் இதுக்கு 1 கிலோ அளவுக்கு ஃபஸ்ட்டு கறி வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனை ஒரு முழு கோழி வாங்கி வாஷ் பண்ணிக்கிறேன். இது தந்தூரிக்காக. இதை வாஷ் பண்ண பிறகு இது சின்ன சின்னதாக வந்து அந்த கறியில் ஒரு அறுத்து கொஞ்சமாக கோடு கூட போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா மசாலா எல்லாம் அப்போ தானே நல்லா உள்ளே போகும். நம்ம கடையெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி கோடு போட்டு வச்சு தான் செய்வாங்க. பார்க்க நல்லாவே அழகாக இருக்கும். அதனால் நம்ம போடுற அத்தனை மசாலாவுமே அதுக்குள்ளே நல்லா கறிக்குள்ளே நல்லா இறங்கணும்னா இந்த மாதிரி நம்ம கறியை கொஞ்சமாக அறுத்து அறுத்து விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி போடுறது. நம்ம பெரிய பீஸாக போடுறோம் இல்லையா, அது வந்து அதிகமாக இறங்காது. இந்த மாதிரி நம்ம கீறும் போது சீக்கிரமாக உள்ளவே இறங்க ஆரம்பிச்சிடும். தந்தூரிக்கு முக்கியமானது நம்மளுடைய சுவை தான். அந்த காரம், உப்பு இதெல்லாமே தான் அதெல்லாம் உள்ளே இறங்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறது. இப்போது ஒரு பிளேட்டில் இஞ்சி பூண்டு நல்லா சேர்த்துக்கோங்க. இதுங்கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அதுதான் நல்லா கலர் கொடுக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுங்கூட கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் தூள், தயிர், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா உதிராமல் இருக்கும், கோட்டடாக இருக்கும். அரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா ஒரு மொறுமொறுப்பு கொடுக்கும். இது கூட ஒரு ஹாஃப் லெமன் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க புளிப்பு சுவைக்காக. நல்லா இதை ஒட்டுக்கா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தண்ணிலாம் ஊற்றணும் அவசியம் இல்லை. நம்ம தயிர் சேர்த்தோம் இல்லையா, அதனுடைய இதுவே போதுமானது தண்ணி. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போது கறியை போட்டு நல்லா பூசி விடுங்க. நம்ம கீறி விட்டோம் இல்லையா, அந்த சந்துக்குள்ளே எல்லாமே நல்லா நுழையிற அளவுக்கு மசாலா நல்லா உள்ளே நுழையிற அளவுக்கு கையை விட்டு விட்டு நல்லா பூசி விடுங்க. இப்போ ஒரு பக்கம் பூசியாச்சு, இன்னொரு பக்கமும் திருப்பி பூசி விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ இருக்க இன்னொரு பீஸையுமே எடுத்து அழகாக அதையும் பூசி விட்டுடலாம் மசாலாவை. இதுலேயுமே நல்லா உள்ள மசாலா உள்ளே போகிற அளவுக்கு அந்த கீறி விட்ட மசில்ஸ்ல உள்ளே வச்சு வச்சு நீங்கள் நல்லா பூசி விடுங்க. பாருங்கள், இப்போ ஃபுல்லாக நம்ம பூசி விட்டுட்டோம். இது அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஒரு 1 ஹவருக்கு இவரை தொடவே வேண்டாம், அப்படியே ரெஸ்ட் எடுக்கட்டும். அப்போ தான் மசாலா நல்லா கறிக்குள்ளே நல்லா இறங்கி போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. குண்டா பிரியாணி குண்டாலாம் பெருசாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 கிலோ அளவுக்கு பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு ஆயில் போட்டால் போதும். ஏன்னா சிக்கன்லேயே கொஞ்சம் ஆயில் விடும் இல்லையா, அதை காட்டி அது கூட பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கின பிறகு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுவும் கூட பச்சை மிளகாய் ஒரு 3-4 பச்சை மிளகாய் முழுசாக கீறாமல் போட்டு வதக்கிக்கிறேன்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கிட்ட பிறகு இது கூடவே நம்ம வந்து மசாலாக்களை இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லியும் சிக்கன் தூள் அது மட்டும் தான் போடுறேன். காஷ்மீரி சில்லி வந்து 1.5 ஸ்பூன், சிக்கன் மசாலா வந்து 1 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். ஆயில்ஸ் இருக்கும் போதே நம்ம போட்டால் தான் வந்து நல்லா கலர் சூப்பராக கொடுக்கும். இதுக்கு நம்ம பிரியாணிக்கு எக்ஸ்ட்ரா எந்த கலருமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. நம்ம போட்ட சில்லி தூள் மட்டும்தான், காரமும் அதே தான். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டு வதக்கிக்கலாம். இப்போது ஸ்டார்டிங்லேயே போட்டு வதக்கிறதுனால கடைசியாக நம்மளுக்கு அந்த கொத்தமல்லியோடைய ஃப்ளேவர் நல்லாவே தூக்கி கொடுக்கும் சாப்பிடும்போது. அதுக்காக இப்போ இதுவும் கூடவே வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். 100 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுவும் கூட வந்து தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு 6 தக்காளி பழம் நான் வெட்டி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா தக்காளி சூப்பராக மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா மசிஞ்சு வந்துச்சு. இப்போ இதுவும் கூடவே வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
அது சொல்றேன்ல.
தயிர் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. சுவைக்கு ஏற்ப நீங்கள் உப்பு போட்டு செய்யுங்க. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா வெங்காயம் வதங்கும் போதே நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன், அதை நான் காட்டவே இல்லை. அது காட்டி நான் வந்து இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன், அதுவே போதுமானது. இப்போ வாஷ் பண்ணி வச்சிருந்த கறியையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம போட்டு இருக்க மசாலா எல்லாமே அந்த கறியில் நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விடுங்க. சிக்கன்றதுனால அது கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும், நல்லாவே தலை தலை வரும். அதனால நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போ இது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 2 கிலோ அரிசிக்கு நான் 3 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணுறேன். இது கரெக்டானது. நான் செய்யறது பாஸ்மதி ரைஸில். பாஸ்மதி ரைஸுக்கு 3 லிட்டர் வந்து தண்ணி கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரு லெமன் முழுசாக பிழிஞ்சு விட்டுக்கிறேன், புளிப்பு சுவை கிடைக்கிறதுக்காக.
இப்போ மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா வெந்த பிறகு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ அரிசிலாம் போட்டுக்கலாம். அரிசி போட்டுட்டு ரொம்பவே கிண்டக்கூடாது, லைட்டாக தான் அப்படியே தூக்கி விடணும். பாஸ்மதி ரைஸை பொறுத்தவரை நம்ம கொஞ்ச நேரத்துலேயே அரிசி வந்து நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துக்கும், நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லாவே தண்ணியெல்லாம் இழுத்துக்குச்சு.
தீ தீ
இப்போது தண்ணியுமே ரைஸுமே ஈக்குவல் ஸ்டேஜில் வந்துடுச்சுல, இதுதான் கரெக்டான பதம்.
இதுல
இப்போ வந்து நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, கீழே அடுப்பில் இருக்கிற விறகு எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக எடுத்துடணும்.
ஏம்மா வந்து எடுமா, தீயெல்லாம் வேட்டி
அண்ட் வந்து நெருப்புமே கொஞ்சம் கூட அதுலேருந்து இருக்கக்கூடாது, எல்லாமே எடுத்துடணும்.
சீக்கிரம் சீக்கிரமா எடு.
அப்போ தான் வந்து தீ பிடிக்காமல் இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். இது கூடவே வெட்டி வச்சிருந்த கொத்தமல்லி புதினாவை போட்டு இது பண்ணி விடுங்க.
எடு. எல்லா தீயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து
பரப்பி விட்டுட்டு இது கூட ஒரு வாழை இலை போட்டு மூடி விடுங்க. வாழை இலையோடைய ஃப்ளேவர் நல்லா இறங்கணும் ரொம்பவே. அப்போ தான் ஒரு நல்லா ஃப்ளேவர் வரும்.
கறியோட
பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு நல்லா மூடி விடுங்க.
நெருப்புல நெருப்புல வரையில
இப்போ எடுத்த நெருப்பை எல்லாமே அது மேலே கொட்டி தம் போட்டு வச்சிடலாம். நல்லா பரப்பி விட்டிங்கன்னா இப்போ மேலே மட்டும்தான் நெருப்பு இருக்கும், அடியில் கொஞ்சம் கூட நெருப்பு கிடையாது. அதனால் இது அடி பிடிக்கும் அப்படின்ற பயமே தேவை கிடையாது. இருக்கிற தண்ணியும் சீக்கிரமாகவே அது ஈர்த்துக்கும். தம்முலேயும் நல்லாவே இழுத்துருக்கும். மேலே போட்டு வச்சிருக்க நெருப்பு இருக்கு இல்லையா, அதுவே நல்லா இழுத்துக்கும். சூப்பராக தம்மு நல்லா இருக்கும். பார்க்கறதுக்கு பிரியாணி செமையாக இருக்கும் போல போலன்னு பார்த்தா. இப்போது அதை இறக்கி வச்சுட்டு இப்போ நம்ம தந்தூரி செய்ய ஆரம்பிச்சிடலாம். தந்தூரி வந்து நான் ஒரு புதுசாக ட்ரை பண்ணலான்னு பார்க்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு இட்லி குண்டானை வச்சு அது மேலே ஒரு பிளேட் வச்சு நம்ம மேக்னேட் பண்ண வச்சுருந்த கறியை வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கறி எடுத்து மேலே ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சிட்றேன். அடுக்கி வச்சுட்டு அதை மூடி போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு 50 மினிட்ஸ்க்கு நல்லா வேக வச்சாலே போதுமானது. தீ ரொம்ப ஜாஸ்தி இருக்கணும்னு அவசியம் இல்லை, மீடியமான தீ இருந்தாலே போதும்.
முன்னா பாரு வந்து பார்த்தேன்.
ஓகேவா?
இப்போ நான் மூடி போட்டுட்டு ஒரு 50 மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும்.
Stop the video.
இப்போது நல்லா வெந்துட்டுருக்கும்னு நினைக்கிறேன். 50 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியுதில்ல, நல்லாவே கறி நல்லா வெந்து போயிருக்கு. இப்போது வந்து தந்தூரி செஞ்சுக்கலாம். மேலே வந்து ஒரு வலை மாதிரி வச்சுருக்கேன் நான் தந்தூரி செய்யறதுக்காக. அது கூடவே நம்ம மேலே நம்ம வேக வச்சிருந்த கறியுமே எடுத்து வச்சிடலாம். தந்தூரின்றது வந்து நல்லா வெந்திருக்கணும் அண்டு ஸ்மோக்கிங் ஸ்மெல் வரணும் இல்லையா, அதுக்காக தான் அது. நம்ம இப்படி செய்யும் போது அவ்வளோவா நல்லா வேகும்னு சொல்ல முடியாது. அதுக்காக முன்னாடியே நான் போட்டு வேக வச்சு எடுத்துடுறேன். கொஞ்சமாக ஒரு பாதி வேக்காடு இருக்கும், அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நம்ம இந்த மாதிரி டைரக்ட் நெருப்பில் வைக்கும்போது அது வந்து அந்த ஸ்மோக் ஆகும், நல்லா வந்து ட்ரை ஆகி நல்லா ஸ்மோக் ஆகும். தந்தூரியோடைய ஃப்ளேவர் சூப்பராக வரும். தந்தூரி மசாலா எல்லாமே சூப்பராக போட்டிருக்கோம், நல்லாவே வரும். இது கூட வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து பொசுங்காது, ஆனால் கறி நல்லா வெந்திருக்கும். இப்போ பார்த்தோன்னா உங்களுக்கே தெரியும் நல்லாவே வெந்திருக்கும் கறி. பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. நல்லா போய் அந்த மேலே வந்து ஸ்மோக் ஆகிருக்கு. கறியெல்லாம் சூப்பராக வந்து வெந்திருக்கு. இப்போ தந்தூரி எடுத்து பிளேட் பண்ணியாச்சு. வாங்க பார்க்கலாம் இது எப்படி வெந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதை நம்ம ஃபஸ்ட்டே வேக வைக்காமல் எடுத்துருந்தோம் அப்படின்னா ஜவ்வு மாதிரி இருக்கும், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம ஃபஸ்ட்டே நம்ம குக்கர்லேயோ இல்லை நம்ம இட்லி குண்டாலும் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டு ஸ்மோக் பண்ணி எடுத்தோம், சுட்டு எடுத்தோம் அப்படின்னா தந்தூரியில் அப்படி ஒரு தந்தூரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு.
ஆ புரியுது. என்னடா வரல, பழி வாங்குறான் பாரு.
கறி பாருங்கள், சுடுது கை எனக்கு தாங்கலை. நல்லாவே கறி நல்லா பிச்சு வருது பாருங்கள், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஓகே, ஓகே ஓகே.
தந்தூரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது தம்மு போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதுவுமே நம்ம எடுத்து பார்த்துடலாம்.
ஆ எடுங்க.
பாருங்கள், நம்ம பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி கரெக்டாக கன்சிஸ்டன்ட் சூப்பராக இருக்குது, பொல பொலன்னு இருக்குது, கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. எவ்வளோ அழகாக பிரியாணி ரெடி ஆயிடுது பாருங்கள். பிரியாணி சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. வாங்க இதை வந்து இலையில போட்டு பரிமாற ஆரம்பிச்சிடலாம்.
முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தாங்க, நம்ம ஒரு விருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா மனசார நிரம்ப சாப்பிடணும். ஒரு கறி சாப்பிடணுன்னா அதை நம்ம கடித்து இழுத்து நல்லா நிறக்க பிறக்க சாப்பிடணும். அப்போ தான் மனசு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டா தாங்க நம்ம லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். அந்த ஒரு நாளை நம்ம என்றைக்குமே சொல்லி சொல்லி காட்டிகிட்டே இருப்போம், நம்ம இப்படி செஞ்சு சாப்பிட்டோம், அப்படி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நீங்களுமே வந்து குரூப்பாக உட்காந்து சமைச்சி சாப்பிடுங்க. இன்றைக்கி நாங்கள் அப்படி தான் சமைச்சிருக்கோம். எங்களுடைய எல்லாருடைய ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. என்னுடைய ஃபேமிலி, அக்கா ஃபேமிலி, தம்பி ஃபேமிலின்னு எல்லாருமே வந்திருந்தோம். ஸோ எல்லாமே வச்சு நம்ம சமைச்சி சாப்பிட்ருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.